ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம ஒர்க் பண்ணுற பிளேஸ் வந்தாங்க பார்க்க போகிறோம், எவ்வளோ இயற்கையாக இருக்குன்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹோட்டலுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. சின்ன குழந்தைங்களாம் விளையாடுற மாதிரி சைக்கிள், இந்த மாதிரி நிறையா கேம்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து பேக் சைடில் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கையாக நேச்சுரலாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் மேன் மாதிரி பசங்க எல்லாம் ஏறுற மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது எல்லாம் ஏறுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த டயத்துக்கு மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ மார்னிங்னாக்கா eight o eight eight o'clock eight தேர்ட்டிக்கு, அப்புறம் நைட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம swimming pool போகிற பிளேஸ் தாங்க பார்க்க போகிறோம். அங்கே அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கவே பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கையாக நேச்சுரலாக இருக்குங்க. எனக்கு அந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால தாங்க பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பிளேஸை விட்டு போகிறதுக்கே எனக்கு மனசு வராதுங்க, அந்தளவுக்கு இருக்கும். பின்னாடி பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல மலை, பெரிய மலை ஒன்று இருக்குங்க. அந்த மலையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பார்த்தா சூப்பராக இருக்குங்க.
அந்த மலை மேலையெல்லாம் ஏறி பார்த்துருக்கேங்க, மேலே நின்று பார்த்துருக்கேன்.
அது
கொஞ்சம் இயற்கையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. மேலேருந்து பார்க்கும்போது எல்லா பிளேஸுமே தெரியுங்க. அந்தளவுக்கு அந்த மலை வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய மலைங்க, இருக்கிறதுலே அதாங்க இப்போ கொஞ்சம் பெரிய மலையாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் விளையாடுற ஊஞ்சல்லாம் இருந்துச்சுங்க. நான் வந்து கிட்ஸாகவே அங்கே வந்து கிட்ஸாகவே ஆகிட்டேங்க. அந்த ஊஞ்சலை பார்த்தோன்னே நான் வந்து அங்கே ஆட ஆரம்பிச்சிட்டேங்க கிட்ஸ் மாதிரியே. எனக்கு இந்த ஊஞ்சல் ஆடுறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் சரின்ட்டு அப்புறம் ஊஞ்சல் ஆட ஆரம்பிச்சிட்டேங்க. சின்ன பிள்ளையில ஆடினதுங்க, அதெல்லாம் பார்த்தா ஒரு ஃபீல் தானேங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நானும் சின்ன பிள்ளையாவே வந்துட்டு மாற ஆரம்பிச்சிட்டேங்க. அந்த ஊஞ்சல்லாம் பார்க்கவும் யாராக இருந்தாலுமே வந்து அந்த ஊஞ்சலை பார்த்தா ஆடாமல் போக மாட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலில் வந்து ஆரஞ்சு மரம் இருந்துச்சுங்க. அதில் ஆரஞ்சு எப்போவும் இருக்கும். அதனால் பார்த்தேங்க, ஆரஞ்சு ஒன்றும் இல்லைங்க அதில். சரி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம swimming pool place வந்து பார்க்கலான்ட்டு சரி போயாச்சுங்க. இதாங்க நம்ம swimming pool. அது பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க, அந்த மேலே அந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்குங்க. பார்க்கவே swimming பூலுக்கும் அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வியூ செமையாக இருக்குங்க பிளேஸு.
எப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஃப்ரீயாக இருக்கும் போது நான் வந்து இந்த மாதிரி பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையெல்லாம் நான் பார்ப்பேங்க. பார்க்கும்போது எனக்கு எந்த ஃபீலிங்காக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த இயற்கையெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நார்மல் ஆகிடுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து இந்த மாதிரி நான் அப்படியே நாலு பக்கட்டும் இருக்க இயற்கையை ரசி ரசிச்சுக்கிட்டே இருப்பேங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ஸுக்கு தகுந்த மாதிரி பகுதி swimming பூலும் நம்ம வந்து இருக்கிற நம்மலாம் குளிக்கிற மாதிரி swimming பூலும் வந்து செம்மையாக ரெடி பண்ணியிருந்தாங்க. அது பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டல் அட்டாச்சோடு இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. வியூ வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம டெரஸ் மேலேன்னு பார்த்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப இயற்கையாக நேச்சுரலாக இருக்குங்க. பார்க்கவே பார்க்கவே ரொம்ப இதாக இருக்குங்க, அந்தளவுக்கு இருக்குங்க நம்ம பிளேஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் வாட்டர் வந்து வந்துட்டு இருக்குங்க அந்த மலை மேலேருந்து. இப்போ வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம swimming pool பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொய்யா பழம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்செல்லாம் இருக்குங்க. சரி அதெல்லாமே பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு சரின்ட்டு அதில் போவோம் அப்படின்ட்டு நான் அப்படியே swimming பூலை பார்த்துட்டு அந்த மரத்தை பார்த்தேங்க. சரி எதுவும் கொய்யா பழம் எதுவும் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு போனேங்க. அங்கே பார்த்தாக்கா மேலே பார்த்தப்போ
கொய்யாப்பழம் சும்மா ரொம்ப காயாக இருந்துச்சுங்க, சின்ன சின்ன காயாக இருந்துச்சுங்க. சரி இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு மரம் இருந்துச்சுங்க. சரி அந்த ஆரஞ்சு மரத்தையும் பார்ப்போம் அப்படின்ட்டு அங்கே போனேங்க. அந்த ஆரஞ்சு மரம்
கிட்ட போய் எது இருக்கா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்ட்டு சரின்னு அந்த மரத்தை நோக்கி நானும் போனேங்க. சரி இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப க்ரீனாக இருந்துச்சுங்க, இருக்கிறது எதுவும் தெரியல. சரி கிட்ட போய் பார்ப்போம் அப்படின்னு போய் கிட்ட போய் பார்த்தேங்க. இருக்க அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஞ்சாக இருந்துச்சுங்க, சின்ன சின்னதாக இருந்துச்சு. ஏதாச்சும் ஒன்றுனாலும் இருக்கா அப்படின்னு பார்த்தேங்க. ஒன்றும் இல்லைங்க, ஏமாந்தாங்க மிச்சம். நானும் அப்படி சுற்றி சுற்றி பார்த்தேங்க, ஒன்றுமே இல்லைங்க. சரி இப்போ கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இப்போ கிளம்பிட்டேங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிறப்பே பார்த்தீங்கன்னா நம்ம swimming pool போகிறதுக்கு ஒரு வழியும், அங்கேருந்து நம்ம திரும்பி சுற்றி பார்த்துட்டு வர மாதிரி ஒரு வழியும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக டைல்ஸ் எல்லாம் போட்டு செட் பண்ணியிருப்பாங்க. கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கொக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரியலாக இருக்கிற மாதிரி வந்து செட் பண்ணியிருந்தாங்க. சரி பார்ப்போம் வந்து ரியலாக இருக்கா அப்படின்ட்டு சரி அப்படின்னு தொட்டு பார்ப்போம் அப்படின்னு தொட்டு பார்த்தாங்க. தொட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க.
சரி பார்த்தது போதும், நமக்கு டைம் ஆச்சுங்க டியூட்டிக்கு, சரி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு கிளம்பிட்டேங்க. ஓகேங்க, பாய்ங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நீங்களும் முடிஞ்சா வாங்க. பாய் பாய்ங்க.